Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக.
நமஸ்தே. நாம் இன்றைக்கி Jyothi peedam சார்பாக பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் தரும் மாந்திரிக சக்கரங்கள் அப்படின்ற தலைப்பில் ஒரு விஷயத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் கஜபதி சக்கரம் அப்படின்ற ஒரு சக்கரத்தை வந்து நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சக்கரம் வந்து இப்போ ஸ்க்ரீனில் வந்துட்டு இருக்கு பாருங்கள், அதுதான் சக்கரம். இந்த சக்கரத்தை வந்து ஒரு செப்பு தகட்டில் முறைப்படி எழுதிக்கோங்க. எழுதுறது எப்படின்றது பல தடவை சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணவங்க தான் இது எழுத முடியும். உபாசனை பண்ணாதவர்கள் கண்டிப்பாக எழுத முடியாது. சிஷ்யர்களுக்கு ஓகே, சிஷ்யர்கள் அல்லாதவர்கள் உபாசனை பண்ணுறவங்களுக்கு தான் இது வேலை செய்யும், அல்லாதவங்களுக்கு வேலை செய்யாது அப்படின்றத சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு சக்கரத்தை எழுதிக்கிட்டு இந்த சக்கரத்தை நம்ம வந்து முறைப்படி வச்சு பூஜை பண்ணணும். இந்த சக்கரம் எது எதுக்கு ஆகும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த சக்கரம் வேணுமா வேணாவா, இந்த வீடியோவை பார்க்கலாம் வேணாம்னு முடிவு பண்ணோம் இல்லையா? அதுக்காக ஏதாவது நம்ம நினச்ச காரியங்கள் தடைப்பட்டுட்டே போச்சுன்னா அந்த காரியம் வந்து தடையில்லாமல் நடப்பதற்கு, அப்புறம் வந்து வேலை கிடைக்காம இருக்குங்க அப்படின்னா நல்ல வேலை நல்ல சம்பளத்தோடு கிடைக்கிறதுக்கு, தொழில் அல்லது வியாபாரம் நஷ்டத்தில் இருக்குங்க அப்படின்னா அது மாதிரி ஒரு பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கு, போட்டிகளை சமாளிக்கிறதுக்கு, எதிரிகளுடைய சதி திட்டத்தை வந்து முறியடிக்கிறதுக்கு, திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் வந்து கன்னி திருமணம் ஆகிறதுக்கு, வாலிபர்களுக்கும் மிக விரைவில் திருமணம் ஆகிறதுக்கு, செல்வம் சேர்றதுக்கு அதிர்ஷ்டம் சேரக்கூடிய இந்த சக்கரம் தான் இது. இந்த சக்கரம் வந்து கஜபதி சக்கரம் ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, இதுதான் விஷயம். பூஜை எப்படி எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். சக்கரை பொங்கல், அவல், கடலை, கொழுக்கட்டை, பால், பழம், மலர்கள். நீங்கள் பூ வந்து எது வேணால் ஒரு பூ எடுத்துக்கோங்க, உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பூ எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து எருக்கம் பூ மாலை போடணும். தேங்காய், வெத்தலை பாக்கு இதை மட்டும் எடுத்துக்கோங்க. பூஜை செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த மாதிரி சக்கரங்களுக்கெல்லாம் வச்சு பூஜை செய்யும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூஜை செய்யும்போது தினந்தோறும் அதிகாலையில் எழுந்து கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். குளித்து முடித்த உடனே தூய்மையான ஆடைகளை தான் அணியணும். அதாவது எப்படி தூய்மையான ஆடைகள் அப்படின்னு பார்க்குறது, இந்த ஆடை போட்டு நான் எந்த தப்பு வேலையும் பண்ணலை அப்படின்றத பார்க்கணும். முடிஞ்சால் பட்டு பட்டு இருந்தால் ரொம்ப நல்லது, போட்டுக்கோங்க. தனியாக இருக்கிற ஒரு பூஜை அறையை சுத்தம் செஞ்சு சக்கரத்தை வரைஞ்சும் பூஜை பண்ணலாம். அங்கேயே இந்த சக்கரத்தை வரையலாம். அங்கேயே இந்த சக்கரத்தை வரைஞ்சி அந்த சக்கரத்துக்கு மேலே ஒரு மனையோ இலையோ வாழை இலையோ ஏதாவது ஒரு வச்சு பூஜை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூஜை செய்யும்போது உங்கள் கவனம் வந்து டைம் ஆகிடுதே, வேலைக்கு போகணுமே, ஃபோன் வந்துடுமே, ஃபோன் பார்க்கணுமே, வாட்ஸ்அப் பார்க்கணுமே, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. எண்ணங்கள் இருக்கக்கூடாது. பூஜை பூஜை மேலே மட்டும்தான் எண்ணம் இருக்கணும். சக்கரத்தை வந்து கிழக்கு முகமாக வச்சு தான் பூஜை பண்ணணும். அதனால் பார்த்துக்கோங்க. நம்ம சக்கரம் எழுதியிருக்கேன்னா சக்கரம் வந்து கிழக்கு முகமாக வச்சு தான் நீங்கள் பூஜை பண்ணணும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சக்கரம் வைக்கிற இடத்த கீழே வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மூழ்கி இந்த சக்கரத்தை வைங்க, அல்லது ஏதாவது கோலம் கூட போடுங்க, கோலம் போட்டு வைங்க, ரெடியாக வைங்க, அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பூஜை செய்யும்போது முழு தேங்காய் அப்படியே வச்சிடக்கூடாது. தேங்காய் உடைச்சி தான் வச்சுது அதுக்கப்புறம் தான் பூஜை செஞ்சு முடிக்கணும். அதை பார்த்துக்கோங்க. பூஜை செய்யும்போது ஆகட்டும், அதுக்கு பின்னாடி ஆகட்டும், மந்திரத்தை உச்சரிக்கும் போதும் உங்கள் மனசில் வேறு சிந்தனைகள் இடம்பெறக்கூடாது. இடம் பெறுச்சுன்னா இந்த பூஜை பலிக்காது அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மந்திரங்களை ஜெய் ஜெபிக்கிறதுக்காக உக்காரும்போது நல்லா நிமிர்ந்து உக்காந்துக்கணும். நிமிர்ந்து உக்காராமல் கொஞ்சம் கூனி குறுகி உக்காந்திங்கனாவே மந்திரத்தோட சக்தி பவர் கம்மியாகும். அதே போல் மந்திரத்தை நிதானமாக உச்சரித்து ஜெபிக்கணும். அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குரல் வந்து அழுத்தமாக ஒலிக்க செய்யணும். அழுத்தமாக ஏதோ சொல்கிறோமே அப்படின்னு திறந்து திறந்து சொல்லக்கூடாது. அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் மேலே பூஜை செய்யும்போது மந்திரத்தை உச்சரிக்கும் போது மாந்திரிக சக்கரத்தில் உங்கள் நன்மை ஏற்பட போகிறது அப்படின்ற முழு நம்பிக்கையில் தான் உட்காந்து செய்யணும். இதுதான் மிகப்பெரிய முக்கியமான விஷயம். இப்போது கஜபதி சக்கரத்தை எப்படி பூஜை செய்ய வேணும் என்பதை கவனிக்கலாம். அதான் சொன்னேன்ல ஏற்கனவே, அதிகாலை எழுஞ்சி சுத்தமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு குளிச்சுட்டு சுத்தமான உடைகளை உடுத்திக்கிட்டு கிழக்கு முகமாக ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அந்த இடத்துல மூழ்கி கோலம் போட்டு அதை மீறி சக்கரத்தை வந்து எழுந்த சப்பு சக்கரத்தை வச்சுட்டு அந்த சக்கரை முழுகின இடத்துல என்ன ஏன் பண்ணலாம் அப்படின்னா ஒரு மணம் போட்டு வைங்க. அதுதான் பூஜை ரூம்லலாம் மணம் இருக்குல்ல, அந்த மணம் போட்டு வைங்க. அதற்கு மஞ்சள், குங்குமம், விபூதி, எருக்கம்பூ மாலை இதெல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு குத்து விளக்கு ஒன்று ஏற்றிக்கிட்டு அந்த சக்கரத்தை வச்சுருக்க பலகை அந்த மணன்றீங்களா, அதுக்கு முன்னாடி வந்து பெரிய வாழை இலை போட்டு சக்கரை பொங்கல், கொழுக்கட்டை, அவல், கடலை, பால், பழம் முதலியவற்றை இதெல்லாம் படைச்சிக்கிட்டு, ஏற்கனவே சொன்னது தான், தேங்காய் இதெல்லாத்தையும் படைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணி இதெல்லாம் வந்து சக்கரத்துக்கு காமிச்சு பொருட்கள் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா பூஜை பொருள் அதெல்லாம் சுற்றியும் காமிச்சு, அதுக்கப்புறம் சூடம், சூடம்னா கற்பூரம் இதெல்லாம் வந்து சுற்றியும் காமிச்சு அவ்வாறு செய்து தூபதீபமெல்லாம் காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா நிவேதனம் செய்து அப்படின்னு சொல்லுவாங்க. நிவேதனம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அதன் பிறகு எதிரே நிமிர்ந்த நிலையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு தான் எதிரே நிமிர்ந்த நிலையில் அமர்ந்து சிறு ஸோ கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்து மனசை ஒருநிலைப்படுத்திக்கணும். எடுத்தோன்னே manthiram படிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு இப்போ கொடுத்துருக்குற manthiram இப்போ வந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஓம் ரீம் க்ளீம் ஐம் மகா கணபதே நமோ நம, ஓம் க்ளீம் ஐம் விநாயகாய நமோ நம, ஓம் ஐம் ரீம் க்ளீம் தும்பிக்கையாய நமோ நம, ஓம் அஷ்டகணபதே ஓம் அஷ்டகஜபதே நமோ நம. இதுதான் manthiram. இந்த மந்திரத்தை நிதானமாக அழுத்தமாக ஜபிக்கணும். உச்சரிப்பு மாறாமல் ஜபிக்கணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை ஜபிச்சிட்டிங்க அப்படின்னாவே, இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு முறை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய வரம் தான், மிகப்பெரிய வரம் தான். நான் சொன்னது அத்தனையும் கண்டிப்பாக மாறாமல் நடக்கும். என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படின்றது இன்னொரு டைம் சொல்லிடுறேன் பாருங்கள். ஏதாவது தொழில் அல்லது வியாபாரம் நஷ்டப்பட்டிருந்தால் நல்லபடியாக வியாபாரம் நடக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். நல்ல சம்பளத்துலேயே வேலை கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயம் தள்ளி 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 போயிட்டே இருக்குது, இந்த ச காரியம் நடக்கவே மாட்டேதுன்னா உடனே நடக்கும்.
அதே மாதிரி போட்டிகளை சமாளிச்சிடலாம், எதிரிகளை வந்து சதி திட்டத்தை முறியடிச்சிடலாம். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கும் வாலிபர்களுக்கும் விரைவில் திருமணம் நடக்கும். இது எல்லாமே இதே ஒரே சக்கரத்தில் விநாயகரை வச்சே செஞ்சு முடிக்கிறது தான் இந்த சக்கரம். இது வந்து நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னு சொன்னோம் இல்லைங்களா? அஷ் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாந்திரிக சக்கரங்களில் இதுவும் ஒரு சக்கரம் அப்படின்றது மறந்துடக்கூடாது. இந்த மாதிரி டிப்ஸ் நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.